நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி இன்று காலை எம்எல்ஏஎம் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக சத்தியாக்கிரக போராட்டம் ஒன்றை ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் நடாத்தியது. தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகிய எம்எல்ஏஎம் ஹிஸ்புல்லாவின் ஆதரவாளர்கள் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியின் ஆதரவாளர்கள் மீது நேற்று தாக்குதல் நடத்தினர். இதனை கண்டித்தும் தேர்தலில் தோல்வியடைந்த எம்எல்ஏ ஹிஸ்புல்லாவுக்கு தேசிய பட்டியல் வழங்கியமையும் கண்டித்து இந்த சத்தியாகிரகம் நடாத்தப்பட்டது.
ஆதரவாளர்களினால் எங்களது நல்லாட்சிக்காக உழைக்கிற ஆதரவாளர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் சம்பந்தமான விஷயங்களை தொடர்பாக அந்த முறைப்பாட்டை இப்போது நாங்கள் ஜனாதிபதியினுடைய உத்தியோகத்துடன் கையளித்திருக்கிறோம்.
இதன்போது ஹிஸ்புல்லாவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை நீக்குமாறு கோரி நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியின் தலைவர் அப்துல் ரஹ்மான் ஜனாதிபதிக்கு மகஜரொன்றை கையளித்தார்.
இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இல்லை, இருந்தாலும் உடனடியாக அவருடைய கவனத்துக்கு அந்த விஷயத்தை கொண்டு போக சொல்லியிருக்கிறார்கள். உடனடியாக காத்தான்குடியில் இருக்கிற சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுகிற போலீசார் ஏனைய அதிகாரிகளுக்கு சொல்லி நடவடிக்கை மேற்கொண்டு உரியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ள சொல்லியிருக்கிறார்கள்.
ஜனாதிபதி அவர்கள் நாட்டு மக்களிடத்திலே கேட்டுக்கொண்டதற்கிணங்க நல்லாட்சிக்கு ஆதரவான ஊழல் மோசடியிலே ஈடுபட்ட நபர்களை தோற்கடித்து மக்களுக்கு விசுவாசமான நல்லாட்சியை உறுதிப்படுத்தக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அதற்கேற்ற வகையிலே கடந்த பொதுத் தேர்தலில் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிக பெரும் சிரமத்தை மேற்கொண்டு முன்னாள் அமைச்சர் பிரதி அமைச்சர் ஹிஸ்புல்லா அவர்களை நாங்கள் தோற்கடித்து மக்களால் தோற்கடிக்கப்பட்டவரை மீண்டும் தேசிய பட்டியலூடாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவு செய்திருப்பதை நாங்கள் மிகவும் ஒரு பிழையான விடயமாக பார்க்கின்றோம். நல்லாட்சிக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு சவாலாகவே நாங்கள் கருதுகின்றோம். எனவே ஜனாதிபதி அவர்கள் தனது முடிவை மாற்றி அவரை இந்த தேசிய பட்டியலிருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் மக்கள் சார்பாக விடுக்கின்றோம். அதே நேரத்தில் நேற்று இந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்ட உடனே நல்லாட்சிக்காக மிகவும் முனைப்போடு செயல்பட்ட எங்களது கட்சியின் ஆதரவாளர்கள், அங்கத்தவர்கள், இதற்கு நல்லாட்சிக்காக உழைத்தவர்கள் மிகவும் மோசமான முறையிலே வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டு தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பள்ளிவாயல் தாக்கப்பட்டிருக்கின்றது, கடைகள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் ஒரு கர்ப்பிணி தாய் கூட பாதிக்கப்பட்டு இன்று வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இவர்களுக்கான நியாயத்தை பரிகார நிவாரணத்தை ஜனாதிபதி அவர்கள் பெற்றுக் கொடுப்பதற்கு உடனடியாக ஆவண செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இந்த வன்முறையிலே ஈடுபட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்குரிய தண்டனைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதுவரைக்கும் உரியவர்கள் கைது செய்யப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எனவே சட்டத்தை நிலைநிறுத்தி உடனடியாக இவர்கள் கைது செய்யப்பட்டு நீதியின் முன் அவர்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற மூன்று கோரிக்கையை விடுப்பதற்காகத்தான் நாங்கள் இன்று இந்த எங்களது எதிர்ப்பு கண்டனத்தை நாங்கள் இன்று தெரிவித்துக் கொள்கிறோம்.